நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்த வளர்பிறை சஷ்டினால எப்படி விரதம் இருந்து வழிபட்டால் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், அதே போல் இது நாள் வரை தடைப்பட்ட சில காரியங்களும் தடை விலகிடுங்க. இந்த நாளை எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் முருகனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த வளர்பிறை சஷ்டியில் எந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கணும், எந்த முறையில் விரதத்தை தொடங்கலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சஷ்டி விரதத்தில் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த விரதம்னா அது வளர்முறையில் அமையக்கூடிய சஷ்டிங்க. இந்த நாளை நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில வளர்ச்சியும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் பெறலாம். கடன் சுமை குறைய தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகளும் நீக்கும். சிறந்த பலன்களை தரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் எப்படி வழிபடலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் ரீதியான பிரச்சனையை எப்படி தீர்க்கலான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முருகானா வெற்றின்னு சொல்லலாங்க. வள்ளி தெய்வானை இருவருடனே இருக்கின்ற சுப்பிரமணிய சுவாமியே இந்த சஷ்டி நாட்களை பூஜை செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகிடும். அதே போல தொழில ஏற்படக்கூடிய இடையூறுகள், போட்டியாளர்களால் உங்களுக்கு பிரச்சனை வருதா, வியாபாரத்துல நஷ்டம் போன்றவை குறைந்து செல்வ வளமும் நிலையான முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நாளை எப்படி விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளை காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா விரதத்தை நீங்க தொடங்கிடுங்க. சுத்தமாக நீராடிய பிறகு வெள்ளை இல்லைனா குங்குமப்பூ நிற உடையை நீங்க இந்த நாளில் அணிந்துக்கோங்க. நாளை பார்த்தீங்கன்னா முருகனுடைய படத்துக்கு முன்னாடி சந்தனம் ஜவ்வாது கலந்து தடவிட்டு குங்குமம் வைக்கணும். பிறகு அவருடைய வேல் வைத்திருந்தீங்கன்னா அதற்கு இது போல நீங்க தடவிடுங்க. முருகனுக்கு இந்த நாளில் உகந்த செம்பருத்தி, கந்தல், பூவாம்பூன்னு சிவப்பு நிற மலர்களை சாற்றி அலங்காரம் செய்திடுங்க. அது கிடைக்காதவங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவப்பு செம்பருத்தி இல்லைன்னா சிவப்பு செவ்வரளி பூவை கூட நீங்கள் இந்த அலங்காரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பால், பனக்கருப்பட்டி, மிளகு, வெற்றிலை, பால் பாயசம், கடலை பருப்பு ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபடலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த ஆறுமுகனுக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். பின் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய இந்த 108 மந்திரத்தை தவறாம சொல்லி வழிபடுங்க. மட்டும் இல்லைங்க, இந்த நாள்ல கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய சுப்ரபாதம், வேல்மாறனை ஏதாவது ஒன்றை நீங்க பக்தியோடு பாராயணம் செய்வது ரொம்ப நல்லது. முருகனை பற்றி புராண கதைகளை இந்த நாங்க ரொம்ப நல்லதுங்க. அதே போல இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முருகனை நினைத்து மனதார நீங்க விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். விரதம் மேற்கொள்வங்க முடிந்தவரை நீங்க பழம், பால், நீர்னு எளிய உணவுகளை நீங்க எடுத்துக்கலாம். காலை முதல் விரதம் இருந்து மாலையில நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பின்னாடி விரதத்தை நீங்க முடித்துக்கலாங்க. பொதுவாக இந்த விரதத்தால் பார்த்தீங்கன்னா உங்க தொழில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. இந்த நாளை முருகனுடைய வேலுக்கு நீங்க சிவப்பு குங்குமப்பூ பூசி ஆராதித்து தொழில் இல்லைன்னா வியாபாரத்துல பயன்படுத்தும் கணக்கு புத்தகம், விசை, ஒப்பந்த கடிதம்னு முருகன் பாதகத்துல வைத்து இந்த நாளை பூஜை செய்து வணங்கிய பின்னர் நீங்க பயன்படுத்திடுங்க. இந்த நாளை நீங்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமாக சொன்ன 108 முறை இந்த ஒரு நாமத்தை ஜபித்திடுங்க. ஓம் வேலாயுதாய நமக எனும் மந்திரத்தை நீங்க 108 முறை உச்சரித்தாலே உங்க தொழில நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி நாள பக்தியோடு முருகனை இப்படி விரதம் இருந்து வழிபட்டாலே உங்க தொழில வரக்கூடிய இடையூறுகள் அனைத்து நீங்கி வெற்றி பாதைக்கு திரும்பும். அதே போல முருகனின் அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்து விலகிடுங்க. செல்வ வளம் உங்க வாழ்க்கையில பெருகிடும். தொழில் வாழ்வு உயர்வு அடையுங்க. சாதாரணமாக வேண்டுபவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த முறையில வழிபட்டாலே தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். இதனால இந்த நாள்ல விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய தொழில நல்ல லாபமோ வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த கலியுகத்துல பார்த்தீங்கன்னா கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த முருகப்பெருமான். பலருடைய இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாக இருந்து நம்மளுக்கு அருள் வழங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை வளர்பிறை சஷ்டி நாள்ல எந்த முறையில தீப ஏற்றி வழிபடலான்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அவருக்குரிய நாட்கள்ல வழிபாடு செய்தோம்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. அப்படி வழிபாடு செய்வதோடு அவருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்யும் போது நமக்கு அதிக அளவுல பலன் கிடைக்கும். அந்த வகையில நீங்க வளர்பிறை சஷ்டினால முருகப்பெருமானுக்கு எந்த முறையில தீபம் ஏற்றினா எந்த வேண்டுதல் நிறைவேறணும் தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு தெய்வத்தையும் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முதல்ல அந்த தெய்வத்திற்கு ஒரு தீபத்தை ஏற்றுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தீபம் ஏற்றுவது சிறப்பான வழிபாட்டு பலனை தருங்க. தீபம் ஏற்றாம நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பலன் முழுமையாக கிடைக்காதுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால தீபத்துல தான் அனைத்து தெய்வங்களும் நம்மால் ஆகர்ஷணம் செய்ய முடியுங்க. அதே போல நம்முடைய வேண்டுதலை பொறுத்து தீபம் ஏற்றும் முறையும் வேறுபடும். அந்த வகையில இந்த வளர்பிறை சஷ்டினால உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும்னா இந்த முறையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. முருகப்பெருமானுக்குன்னு உகந்த இந்த திதினா சஷ்டி திதி. அதில் வளர்பிறையில வருவது சிறப்பான பலனை தருங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாள முருகப்பெருமானை அருளை பெற நம்ம எந்த முறையில வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பாக தீபம் ஏற்றி வழிபடும் போது அதிக பலன் கிடைக்கும்னு சொன்னோம். அந்த வகையில இந்த நாள நீங்க ஏற்ற வேண்டிய தீபம்னா அது வெற்றிலை தீபம் தாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைய வேணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்து விலக வேண்டும் நினைத்தாலே இந்த தீபத்தை தவறாம நீங்க முருகன் ஆலயத்திற்கு சென்று இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபடுங்க. இதற்கு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டுல 6 எண்ணிக்கையில கிளியாத நல்ல வெற்றிலையாக எடுத்து வச்சுட்டு அதன் காம்பை நீக்கிடுங்க. பிறகு அந்த 6 வெற்றிலைக்கு சந்தன குங்குமம் வைத்து அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பிறகு அந்த தீபத்திற்குள்ள 8 எடுத்து வைத்திருந்த வெற்றிலையின் காம்பை போட்டு விட்டுடுங்க. இது தீபம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு தான் தீபம் ஏற்றி வழிபடணும். அடுத்ததாக நீங்கள் என்ன செய்யணும்னா பாலாடை தீபம், அதாவது சஷ்டினா பலரும் குழந்தை பாக்கியத்திற்காக தான் நீங்கள் விரதம் இருந்து வழிபடக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த நாளில் குழந்தை பாக்கியம் வேண்டுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு இந்த தீபத்தை ஏற்றினா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த நாளை பார்த்தீங்கன்னா விரதம் மேற்கொள்ளக்கூடியவங்க முருகப்பெருமானுக்கு முன்பாகவே ஒரு தட்டை வைத்து அதற்கு நடுவே ஒரு பாலாடையை வைத்து அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்த்தவாறு இருக்கணும். அந்த சமயத்துல டைமண்ட் கற்கண்டு, பால் போன்றவற்றை முருகனுக்காக நீங்க நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்திடுங்க. இந்த தீபத்தை எவர்சில்வரில் இருக்கக்கூடிய பாலாடியில ஏற்றாதீங்க. முடிந்த அளவிற்கு இந்த நாளை வெள்ளி இல்லைன்னா இன்டெலியன் போன்ற உலோகத்தால் பாலாடியில ஏற்றினால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் துவரம் பருப்பு தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பான பலனை தரும். நம்முடைய வேலை தொடர்பான எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும்னா தவறாம நீங்க துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றி இந்த நாளை வழிபடுங்க. அதே போல கடன் தொடர்பான பிரச்சனைகள், சொந்த வீடு கட்ட ஆசைப்பட்டீங்கன்னா வளர்பிறை சஷ்டி தினத்துல ஒரு தட்டுல துவரம் பருப்பை பரப்பி அதில் நடுவுல இரண்டாக விளக்கை வைத்து நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. போல பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இன்னொரு தீபம் என்னன்னா முருகப்பெருமானுக்காக நீங்க மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வேண்டுதல் வைத்தாலும் நிச்சயம் இதே போல நிறைவேறும். இந்த தீபம் ஏற்றி வைத்த பிறகு நீங்க சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய அஷ்டாங்கம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதினி ஏதாவது ஒன்று முருகப்பெருமானுடைய பாடல்களை பாடுவதோ இல்லை ஒலிக்க செய்வதோ உங்களுக்கான பலனை கூடுதலாக பெற்றுத்தருங்க. உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா முழுமையாக நிறைவேற வேண்டும்னு நினைத்தீங்கன்னா இந்த வளர்பிறை கார்த்திகை சஷ்டி தினத்துல தவறாம இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபட்டாலே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா நீங்க முருகப்பெருமானுக்கு பூஜை செய்ய வாழைப்பழத்துல நெய் ஊற்றி திரி போட்டு கூட தீபம் ஏற்றலாம். இது மனதிற்கு தைரியத்தையும் பலத்தையும் அளித்திடுங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை கடந்து செல்ல உதவியாக அமையும். இந்த வளர்பிறை சஷ்டி திதியில முருகப்பெருமானுக்கு பிரியமான வாழைப்பழத்தின் நடுவிலேயே சிறிய குழியை ஏற்படுத்தி அதில் சிறிதளவு பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் அனைத்து நீங்கிடுங்க. அதே போல் இந்த நாளை பஞ்சாமிர்தம் கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஓம் முருகா சரவண பவாய நமக என்னும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.